வணக்கம் நண்பர்களே, சற்று முன் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடர்பான மிக முக்கிய அப்டேட்டுகள் கிடைத்துள்ளது. அது என்ன அப்டேட்டுகள் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுத்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம லைக் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் விண்ணப்பித்த தகுதியுள்ள பெண்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்து உள்ளார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெறுவதற்கான நிபந்தனைகள் தளர்த்தப்பட்டு மீண்டும் விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ள இந்த அப்டேட் பெண்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் அமைந்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்ட திமுக நிர்வாகி இல்ல திருமண விழாவில் துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் இன்று பங்கேற்றார். அப்போது மணமக்களை வாழ்த்தி பேசிய உதயநிதி ஸ்டாலின் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடர்பாகவும் பேசியிருக்கிறார். இந்த விழாவில் உரையாற்றிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 1,20,00,000 மகளிருக்கு உரிமை தொகை வழங்கப்படுகிறது. இந்த எண்ணிக்கை மேலும் உயரும். உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் விண்ணப்பித்த மகளிர் அனைவருக்கும் கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் பேசிய உதயநிதி ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின் சாதனைகளை மக்களிடம் எடுத்துக் கூறினால் 200 அல்ல 200+ தொகுதிகளில் வெற்றிதான். மற்ற மாநிலங்களை விட அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்துள்ளது. பெயருக்கு பின்னால் சாதி பெயரை போடாமல் படித்த பட்டத்தை போடுவதுதான் பெருமை. அதிமுகவை பாஜக கூறு போட்டுவிட்டது. அதிமுக தொண்டர்கள் சசிகலா அணியா, சசிகலா டிரைவர் அணியா, செங்கோட்டையன் அணியா, எந்த அணி என தங்களுக்குள் பேசிக் கொண்டிருக்கின்றனர். திமுக தொண்டர்கள் கொள்கை பற்றியும் திட்டங்கள் பற்றியும் பேசிக் கொள்வார்கள் என பேசியுள்ளார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தமிழ்நாட்டில் திமுக அரசால் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் மாதந்தோறும் 1.15 கோடி பெண்கள் ரூபாய் 1000 பெற்று வருகின்றனர். இந்த தொகை பெண்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் இந்த திட்டத்தை அடுத்தடுத்து செயல்படுத்த தொடங்கினாலும் தமிழ்நாடு மகளிர் உரிமை தொகை திட்டத்தை திறம்பட செயல்படுத்துவதில் முன்னோடியாக திகழ்கிறது. இப்போது இந்த திட்டம் மேலும் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. அதற்காக பொதுமக்களிடம் இருந்து தமிழக அரசு புதிய விண்ணப்பங்களை பெற்றுள்ளது. தகுதியான பெண்கள் விண்ணப்பிக்க கடந்த முறை விடுபட்டிருந்தாலும், ஏற்கனவே விண்ணப்பிக்காமல் இருந்திருந்தாலும் அவரவர் பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பங்கேற்று உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்குமாறு தமிழ்நாடு அரசு கேட்டுக்கொண்டது.
இதனைத் தொடர்ந்து ஜூலை 15ஆம் தேதி தொடங்கிய உங்களுடன் ஸ்டாலின் முகாமின் முதல் கட்டத்தில் இதுவரை சுமார் 17 லட்சம் பேர் மகளிர் உரிமை தொகை கேட்டு விண்ணப்பம் செய்துள்ளனர். இந்த தகவலை உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தொடர்பாக ஆய்வு நடத்திய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அண்மையில் கூட தெரிவித்து இருந்தார். 45 நாட்களுக்குள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கொடுக்கப்பட்ட மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசு தெரிவித்து இருப்பதால் தங்களின் மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்பதை தெரிய பொதுமக்கள் ஆர்வமாக காத்திருக்கின்றனர். வரும் செப்டம்பர் 15ஆம் தேதி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடங்கப்பட்டு 2 ஆண்டுகள் நிறைவு செய்து மூன்றாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த திட்டம் தொடங்கப்பட்ட நாள் என்பதால் பெண்களை மகிழ்விக்கும் குட் நியூஸ் இந்த தேதியில் வெளியாகுமா என்ற எதிர்பார்ப்பு தற்சமயம் பெண்கள் மத்தியில் உள்ளது. இதற்கிடையில் இனி மகளிர் உரிமை தொகை இவர்களுக்கெல்லாம் கிடைக்காது என்ற மிக முக்கிய அப்டேட் ஒன்று வெளியாகி உள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் இதற்கு முன் 1000 ரூபாய் பெற்று வந்தவர்களில் பலர் நீக்கப்பட உள்ளனர். அதற்கு என்ன காரணம் என்பதை இப்போது தெரிந்து கொள்ளலாம். இந்தியாவில் இன்றும் கூட பல இல்லத்தரசிகள் அன்றாட செலவுகளுக்கு கூட பிறரை சார்ந்திருக்க வேண்டிய நிலையே உள்ளது. எனவே இத்தகைய நிலையை போக்கி பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி சமூகத்தில் சுயமரியாதையோடு வாழ்வதற்கு வழிவகுத்து கொடுப்பதற்காக தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த திட்டம்தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் குடும்ப ஆண்டு வருமானத்தின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படும் குடும்ப தலைவிகளுக்கு அவர்களது வங்கிக் கணக்கில் மாதந்தோறும் 15ஆம் தேதி ரூபாய் 1000 பணம் நேரடியாக டெபாசிட் செய்யப்பட்டு வருகிறது. மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்தவர்களில் தகுதியானவர்களை மட்டும் அடையாளம் கண்டு ஏழை எளிய குடும்பத்தைச் சேர்ந்த பெண்களுக்கு கட்டாயம் ரூபாய் 1000 கொடுக்கப்படும் என அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டு உள்ளது. இந்த திட்டத்தில் தற்போது 1,14,00,000 பெண்கள் பயனாளிகளாக உள்ளனர். தற்போது நடைபெற்று வரும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலமாக இதுவரை மகளிர் உரிமை தொகைக்காக மட்டும் சுமார் 17 லட்சம் மனுக்கள் வந்திருப்பதாகவும் இந்த மனுக்கள் மீது 45 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசு தரப்பில் கூறப்பட்டுள்ள நிலையில் கடந்த ஜூலை மாதம் 15ஆம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகை கேட்டு விண்ணப்பித்த பெண்களின் விண்ணப்பங்களை அரசு தற்போது தீவிரமாக பரிசீலித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் திட்டத்தில் சேர்வதற்கு புதிதாக லட்சக்கணக்கான பெண்கள் விண்ணப்பித்து வரும் அதே வேளையில் ஏற்கனவே பயனாளிகளாக இருக்கும் பெண்கள் பலர் நீக்கப்பட்டுள்ள சம்பவம் பலரை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. அதாவது மத்திய மாநில அரசு பணியில் இருப்பவர்களின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மற்றும் ஆண்டுக்கு 2.5 லட்சத்துக்கும் அதிகமான ஓய்வூதியம் பெறுபவர்களின் குடும்பத்தினரும் இந்த திட்டத்தில் பயனாளிகளாக இருக்க முடியாது என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு உள்ளது.
அந்த வகையில் கடந்த ஆண்டுகளில் தமிழ்நாடு அரசு நடத்திய TNPSC Group 2, 2A, Group 4 மற்றும் சுகாதார ஆய்வாளர்கள் உள்ளிட்ட தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கான பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டு அவர்கள் தங்களது பணிகளுக்கான முதல் கட்ட பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொண்டு இருக்கின்றனர். அது மட்டுமின்றி அண்மையில் குரூப் 1 தேர்வுகளில் வெற்றி பெற்றவர்களுக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பணி நியமன ஆணைகளை வழங்கி இருக்கிறார். அந்த வகையில் TNPSC தேர்வுகளில் வெற்றி பெற்று அரசு பணி நியமன ஆணையினை பெற்றவர்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் விதிகளின்படி ரூபாய் 1000 பெற தகுதியானவர்கள் கிடையாது. அதனால் இதற்கு முன்பு மகளிர் உரிமை தொகை பெற்று வந்த இந்த குடும்பத்தைச் சேர்ந்த பெண்களின் பெயர்கள் இந்த திட்டத்தில் இருந்து நீக்கப்பட்டு வருகிறது. எனவே இனிமேல் TNPSC நடத்திய தேர்வுகளில் வெற்றி பெற்று இப்போது பணி நியமன ஆணைகளை பெற்றவர்களின் குடும்பத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு இந்த மாதத்தில் இருந்து 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட மாட்டாது. அத்தகைய பெண் பயனாளிகளின் பெயர்கள் கண்டுபிடிக்கும் பணியை சமூக நலத்துறை அதிகாரிகள் தற்போது மேற்கொண்டு வருவதால் இப்போது கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பெற்று வரும் ஆயிரக்கணக்கான பெண் பயனாளிகளின் எண்ணிக்கை அதிக அளவில் குறைய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல பெண்களின் கைகளில் நேரடியாக பணத்தை கொடுத்து அவர்களின் சுயமரியாதையையும் பொருளாதார சுதந்திரத்தையும் வலுப்படுத்தி வருகிறது இந்த உரிமை தொகை திட்டம். தமிழ்நாடு அரசு பெண்களின் சமூக மற்றும் பொருளாதார நிலையை மேம்படுத்தும் நோக்கில் கொண்டு வந்த திட்டம்தான் இந்த திட்டம். இது வெறும் மாதாந்திர நிதி உதவி திட்டமாக மட்டும் அல்லாமல் லட்சக்கணக்கான குடும்பங்களின் வாழ்வில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தி வரும் ஒரு சமூக புரட்சியாக மாறியுள்ளது. மாதம் ரூபாய் 1000 வழங்கும் இந்த திட்டம் பெண்களின் கைகளில் நேரடியாக பணத்தை கொடுத்து அவர்களின் சுயமரியாதையையும் பொருளாதார சுதந்திரத்தையும் வலுப்படுத்தி வருகிறது. தமிழகத்தை தாண்டி பல்வேறு மாநிலங்களில் இந்த திட்டம் தற்போது செயல்பாட்டில் உள்ளது. பொருளாதார ரீதியாக பின்தங்கியுள்ள குடும்பங்களின் மாதாந்திர வரவு செலவில் இந்த 1000 ரூபாய் ஒரு பெரிய முக்கியத்துவத்தை கொண்டு வந்து உள்ளது. பல பெண்கள் இந்த தொகையை தங்கள் குழந்தைகளின் கல்வி செலவுகள், எதிர்பாராத மருத்துவ செலவுகள் மற்றும் அத்தியாவசிய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவது போன்ற தேவைகளுக்கு பயன்படுத்துகின்றனர். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள் அதிக வட்டிக்கு கடன் வாங்கும் சூழலில் இருந்து விடுபட இந்த உரிமை தொகை உதவுகிறது. அவசர தேவைகளுக்கு இந்த பணத்தை பயன்படுத்தும் போது அவர்கள் கடன் வலையில் சிக்கும் அபாயம் குறைகிறது. இந்தியாவில் மருத்துவ செலவுகளில் கிட்டத்தட்ட 50% மக்கள் தங்கள் சொந்த பணத்திலிருந்து செலவிடுவதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன.
இந்த உரிமை தொகை குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகளின் மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்யவும் ஊட்டச்சத்துள்ள உணவை உறுதி செய்யவும் பெரிதும் உதவுகிறது. தமிழக அரசு இந்த திட்டம் ஒரு இலவசம் இல்லை என்றும் இது பெண்களின் உரிமை தொகை என்றும் பல இடங்களில் குறிப்பிட்டுள்ளது. வீடுகளில் பெண்கள் ஆற்றும் கணக்கில் வராத உழைப்பையும் குடும்ப பராமரிப்பு பணிகளையும் அங்கீகரிக்கும் விதமாகவே இந்த திட்டம் வடிவமைக்கப்பட்டு உள்ளது. இந்த தொகை பெண்களுக்கு ஒரு விதமான நிதி சுதந்திரத்தை அளித்து குடும்பத்தின் முக்கிய முடிவுகளை எடுப்பதில் அவர்களின் பங்களிப்பை அதிகரிக்கிறது. இந்த திட்டம் தனிப்பட்ட குடும்பங்களுக்கு உதவுவதோடு மட்டும் அல்லாமல் சமூக மற்றும் பொருளாதார தாக்கங்களையும் ஏற்படுத்துகிறது. பயனாளிகளின் கைகளுக்கு செல்லும் இந்த பணம் பெரும்பாலும் உள்ளூர் கடைகள் மற்றும் சிறு வணிகங்களிலேயே செலவிடப்படுகிறது. இது உள்ளூர் பொருளாதாரத்திற்கு ஒரு புதிய உத்வேகத்தை அளித்து பணப்புழக்கத்தை அதிகரிக்கிறது. சில பெண்கள் இந்த தொகையை ஒரு சிறிய முதலீடாக பயன்படுத்தி வீட்டில் இருந்தபடியே சிறு தொழில்களை தொடங்குகின்றனர். இது அவர்களின் தொழில் முனைவோர் திறனை ஊக்குவித்து கூடுதல் வருமானத்திற்கு வழிவகுக்கிறது. ஒட்டுமொத்தமாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தமிழ்நாட்டின் சமூக பாதுகாப்பு திட்டங்களில் ஒரு முன்னோடி திட்டமாக விளங்குகிறது. இது பெண்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதோடு ஒரு சமத்துவமான மற்றும் உள்ளடங்கிய சமுதாயத்தை உருவாக்குவதற்கான ஒரு வலுவான அடித்தளத்தை அமைத்து வருகிறது.